Hello friends, welcome to our channel. Today, நம்ம சேனல்ல திருக்குறள்ல பொறை topic பார்க்க போறோம் அது நைன்த் ஓல்டு புக் டேம் ஒன்ல பேஜ் நம்பர் ஃபோர்ல கொடுத்துருக்காங்க பொறையுடைமை என்பதன் பொருள் பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்தல் முதல் குரல் பாருங்க அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை இந்த குரலை பார்த்த உடனே நமக்கு யாபகத்துக்கு வருவது இந்த குரலில் ஓமை அணியானது இடம்பெற்றுள்ளது எப்படி சொல்றோம் போல என்ற சொல்லானது வெளிப்படையாக வந்துள்ளது சோ ஓமை அணியானது இடம் பெற்றுள்ளது ஓகே அகழ்வாரை அகழ்வார் என்பது தன்னை தோண்டுபவரையும் தாங்கும் நிலம் போல தன்னை தோண்டுபவரையும் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அதாவது எவ்வாறு நிலமானது தன்னை தோண்டுபவரையும் நம்மை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும் அதுவே மிக சிறந்த பண்பாகும் சொற்பொருள் பாருங்க அகழ்வாரை தோண்டுபவரை இகழ்வார் இழிவுபடுத்துவோர் தலை சிறந்த பண்பு இலக்கண குறிப்பு தல் வந்தது அப்படின்னா தொழிற்பெயர் அகழ்வார் பெயர்கள் பகுபத அகழ்வார் எப்படி பிரியுது அகழ் கூட்டல் யு கூட்டல் ஆர் இதுல அகழ் பகுதி யு எதிர்கால இடைநிலை ஆர் பலர் வாழ் வினைமுற்று இகுதி இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி ஊமை அணி இரண்டாவது குரல் பார்க்கலாம் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொருத்தல் பொறுத்து கொள்ளுதல் இறப்பினை என்றும் இறப்பினை என்பது இங்கு பிறர் செய்த துன்பத்தை பிறர் செய்யக்கூடிய துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்வது என்பது மிக சிறப்பான செயல் எனினும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பிறர் செய்த துன்பத்தை பொறுத்துக் கொள்ளுதல் சிறந்தது இருந்தாலும் அத்துன்பத்தை மறந்து விடுதல் அதை விட சிறந்த பண்பு இலக்கண குறிப்பை பாருங்க மறத்தல் பொறுத்தல் தொழிற்பெயர்கள் நன்று குறிப்பு வினைமூச்சு பகுவத ஒரு இலக்கணம் மறத்தல் மரக்கூட்டல் இத்துக்கூட்டல் தல் மரப்பகுதி இத்து சந்தி தல் தொலிர்ப்பைய பிகுதி மூன்றாவது குரல் இன்மையுல் இன்மை விருந்தொரால் மன்மையுல் வன்மை மடவார் பொரை இன்மை என்பது எதை குறிக்கும் அப்படினா வருமையை குறிக்கும் வருமையுல் வருமை என்னவென்றால் விருந்தினரை வரவேற்க இயலாத நிலையதாம் வருமையுல் வறுமை கொடிய வறுமை அப்படின்னு குறிப்பேடரார் வள்ளுவர் அதுபோல வன்மையுள் வன்மை மடவார் பொறை வன்மை அப்படின்றது வலிமையை குறிக்கின்றது இது வலிமையுள் சிறந்த வலிமை எது அப்படின்னா மடவார் அறிவற்றவர்கள் அறிவற்றவர்கள் செய்யக்கூடிய தீங்குகளை பொறுத்து கொள்வது வலிமையுள் சிறந்த வலிமை என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார் இலக்கண குறிப்பை பாருங்க விருந்து பண்பாக பெயர் ஒராள் பொறை தொழில் பெயர்கள் இங்கு எடுத்துக்காட்டு ஓமையணியானது இடம்பெற்றுள்ளது எவ்வாறு சொல்றோம் போல என்ற ஓம உருவானது நமக்கு இங்கு மறைந்து வந்துள்ளது எப்படி நான் சொல்றேன் வறுமையுள் வறுமை கொடிய வறுமை என்பது விருந்திரரை வரவேற்க இயலாத நிலை அதுபோல வலிமையுள் வலிமை என்பது தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் அறிவற்றார் செய்யக்கூடிய தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் இதுல பாருங்க போல என்ற ஓம உருப்பாடு மறைந்து வந்துள்ளது அதனால இது எடுத்துக்காட்டு ஓமேனி குரலில் இடம்பெற்றுள்ளது நான்காவது குரல் பாருங்க நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை ஒருவருடைய நற்குணங்களை குறிக்கிறது தான் நிறை நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காமல் இருக்கணும் அப்படின்னா பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் பொறுமையை நாம் போற்றி கடைபிடிக்க வேண்டும் அப்பொழுதுதான் நற்குணங்கள் நம்மை விட்டு இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார் தள் அல் எகுதி வந்தா தொழிற்பெயர்னு பார்த்தோம் இது நீங்குதல் அப்படின்னு வரணும் பட் இங்க நீங்காமை அப்படின்னு வந்திருக்கு அதனால இது எதிர்மறை தொழிற்பெயர் எச்சம் நமக்கு ஆல்ரெடி தெரியும் இறுதியில வந்து எச்சத்தை ஒன்றாக வையாரே வைப்பர் பொருத்தாரை பொன்போர் பொதிந்து ஒருத்தாரை யாரை குறிக்கிறது அப்படின்னா தண்டிப்பவரை ஒன்றாக வையாரே வைப்பர் பிறர் செய்யக்கூடிய தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவர்களை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்கவே மாட்டாங்க பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து ஆனா பொறுத்து கொள்பவர்களே அதாவது பிறர் செய்யக்கூடிய தீங்கை பொறுத்து கொள்பவர்களை சான்றோர்கள் பொன்போல் மதித்து மனதில் வைத்துக் கொள்வார்கள் இதில் பாருங்க இலக்கண குறிப்பு ஒரு தார் வினையால் பெயர் பொதிந்து வினையச்சம் பகுபத உறுப்பு இலக்கணம் பாருங்க வைப்பர் வை கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் அர் வை பகுதி இப்பு சந்தி இப்ப எதிர்கால இடைநிலை அர் பலர்பால் வினைமுற்று விகுதி ஆறாவது குரல் பாருங்க ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் ஒருத்தார் என்பது யாரை குறிக்கும் தண்டித்தவர்களை தண்டித்தவருக்கு அதாவது பிறர் செய்யக்கூடிய தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு அன்று ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் கிடைக்கும் ஆனா பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் தண்டிக்காமல் பொறுத்து கொண்டவர்களுடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை நீடித்து நிலைக்கும் சொற்பொருள் பாருங்க பொன்றும் துணையும் உலகம் உள்ளவரை இலக்கண குறிப்பு அணையும் பகுபத உறுப்பிழக்கணம் பாருங்க ஒரு தார் ஒரு குட்டல் இத்து குட்டல் இத்து குட்டல் ஆர் ஒரு பகுதி இத்து சந்தி இத் இறந்த கால இடைநிலை ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி அடுத்த குரல் பாருங்க திற தற்பிரர் தற்பிறர் நோனொந்து அரணல்ல செய்யாமை நன்று அதாவது என்பது பொருள் துன்பத்தை தற்பிரர் செய்யணும் அதாவது ஒருவர் செய்யக்கூடாத துன்ப செயல்களை பிறர் தமக்கு செஞ்சாலும் நோனொந்து அத்துன்பத்துக்கு வருந்தி அரண் என்பது அறத்துக்கு மாறான செயல்களை செய்யாமை செய்யாமல் இருப்பது நல்லது குறிப்பு பாருங்க தற்பிறர் ஏழாம் பேற்றுமை தொகை செய்யணும் இழிவு சிறப்புமை நொந்து வினையச்சம் அரண் திறன் ஈற்று போலிகள் எட்டாவது குரல் பாருங்க மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் வென்று விடல் மிகுதியான் மனச்செருக்கால் மிக்கவை தீமைகளை அதாவது ஒருவர் தன்னுடைய செருக்கினால் தமக்கு தீமை செய்தாரையும் எவ்வாறு வெல்ல வேண்டுமா தாம்தம் தகுதியான் வென்று விடல் தகுதி என்பது பொறுமையை குறிக்கின்றது செருக்கினால் செய்த தீமையையும் நம்முடைய பொறுமையினால் வெற்றி கொள்ள வேண்டும் செய்தாரை வினையால் பெயர் விடல் பாருங்க அழி எனும் ஈற்று வியங்கோள் வினைமுற்று நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் வியங்கோள் வினைமுற்றுல அல் இயர் இயர் அந்த மாதிரி வரும் சொன்னோமா அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது இயங்கோல் வினைமுற்று விகுதி ஒன்பதாவது குறள் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் பவர் துறந்தார் யாரை துறந்தார் சொல்லுவோம் எந்த ஒரு பச்சையும் துறவியர்கள் சொல்லுவோமா அந்த துறவியர்களில் தூய்மை உடையோர் அதாவது துறவியர்களை விட தூய்மை உடையவர்கள் யாரா இறந்தார் வாய் இன்னா சொல் பவர் தீய சொற்கள் வரம்பு கடந்து பேசக்கூடிய இறந்தார் வாய் என்பதன் பொருள் வரம்பு கடந்தவர் இன்னா என்பது தீய சொற்களை குறிக்கும் பொறுப்பவர் வரம்பு கடந்து பேசுபவரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவர் பற்றற்ற துறவியனரையும் மேலானவரான் அதாவது துறந்தாரின் தூய்மையுடையோர் உடையோர் துறவியர்களை விட மேலானவர் யாராம் வரம்பு பேசுபவரின் தீய சொற்களையும் பொறுத்துக் கொள்பவர் இலக்கண குறிப்பு பாருங்க இறந்தார் துறந்தார் நோக்கிற்பவர் வினையால் அணியும் பெயர்கள் இன்னா சொல் ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்க இறந்தார் இர கூட்டல் இத் பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆர் இர பகுதி இத்து சந்தி இத்து இந்தானது விகாரம் இத் இறந்த கால இடைநிலை வினைமுற்று விகுதி பத்தாவது குறள் உண்ணாது நோர்பார் பிறர் சொல்லும் சொல் நோர்பாரின் பெரியவர்கள் உண்ணா நோன்பு மேற்கொள்பவர்கள் அதாவது நோர்பார் என்பதன் பொருள் நோன்பு கொண்பவர்கள் உண்ணாது நோர்பார் பெரியர் உண்ணா நோன்பு இருப்பவர்கள் பெரியவர்கள் அந்த பெரியவர்களை விட பிறர் சொல்லும் பின் அதாவது அந்த பெரியவர்களை விட மேலானவர்கள் யாராம் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவர்கள் உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட மேலானவர்களாக கருதப்படுகின்றார்கள் சொற்பொருள் பாருங்க நோற்பார் நோன்பு மேற்கொள்பவர் இன்னா சொல் தீய சொல் இலக்கண குறிப்பு உண்ணாது வினை எச்சம் ஓகே இதுல நூற் குறிப்பு ஆசிரியர் குறிப்பை பார்த்துடலாம் திருவள்ளுவர் திருக்குறளில் அனைத்து நாட்டினரும் இணைத்திரரும் தமக்கே உரியதென கொண்டாடும் வகையில் பொதுமை கருத்துக்களை படைத்தவர் நாயனார் தேவர் முதற்பாவலர் தெய்வ புதல்வர் சரி தெய்வ புலவர் நான்முகனார் மாதானு பங்கி சென்னா போதார் பெரு நாவலர் என்னும் சிறப்பு பெயர்களும் திருவள்ளுவருக்கு உண்டு இவருடைய காலம் கிமு முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு என அறிஞர்கள் கூறுகின்றனர் குறிப்பு பாருங்க திருக்கூட்டல் குரல் திருக்குறள் திரு என்பது செல்வம் சிறப்பு அழகு மேன்மை தெய்வத்தன்மை என்ற பல பொருள் கொண்ட ஒரு சொல் குரல் அடியை உடையது ஏழு கொண்ட வெண்பாக்களால் ஆனது திருக்குறள் இந்நூல் அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பால் என முப்பெரும் பிரிவுகளாக பகுக்கப்பட்டுள்ளது அறத்துப்பால் முப்பத்தி எட்டு அதிகாரங்களை கொண்டுள்ளது பொருட்பால் எழுபது அதிகாரங்களை கொண்டுள்ளது பால் இருபத்தி ஐந்து அதிகாரங்களை கொண்டுள்ளது இது கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று திருக்குறளை போற்றி பாராட்டிய பாடல்களின் தொகுப்பை திருவள்ளுவ மாலை என்று குறிப்பிடுகிறோம் திருக்குறளுக்கு அப்பொழுதே பதின்மர் உரை எழுதியுள்ளனர் அந்த உரைகளுள் பரிமேலர்கள் உரையே சிறந்தது என்று தமிழ் சான்றோர் கூறுகின்றனர் அந்த திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர் யார் யாருன்னு பார்க்கலாம் தருமர் மடக்குடவர் தாமத்தர் நச்சர் பருதி பரிமேலழகர் திருமலையர் மல்லர் பரிப்பெருமாள் காளிஞர் இவங்க பத்து பேரும் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்க அவ்வுறைகளில் சிறந்தது எது பரிமேலழகர் உரை இன்னொரு குறிப்ப பாருங்க இங்கிலாந்து நாட்டின் மகாராணியான விக்டோரியா காலையில் கண்விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள் ஓகே நம்ம நெக்ஸ்ட் அதிகாரம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ